ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். லட்சதீபம், அதாவது சித்திரை திருநாள் ஒன்று இன்னைக்கு. ஸோ எங்கள் ஊரில் வந்து லட்சதீபம் வந்து ஏற்றுவாங்க. அதனால நாங்கள் வந்து லட்சதீபம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். விழுப்புரமில் இது ரொம்ப நேர்த்தியாக வந்து ஒவ்வொரு வருஷமும் சித்திரை திருநாள் ஒன்று அன்று வந்து நடக்கக்கூடிய ஒரு விசேஷம். பெரிய திருவிழா மாதிரி ஒரு மாதம் ஃபுல்லாக நடக்கும். ஆஞ்சநேயர் கோயிலில் தான் வந்து லட்சதீபம் வந்து ஏற்றுவாங்க. நிறைய கடைகள் இருக்குது, விளையாடுறதுக்கு நிறைய வந்து இந்த ராட்டினம், ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ ஒரு மாதம் ஜாலியாக போகுங்க, ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான். அங்கே ஒரு ஆஞ்சநேயர் சிலை தெரியுது பார்த்தீங்களா? அது தொண்ணூறு அடி இருக்குது. அந்த தொண்ணூறு அடி உள்ள ஆஞ்சநேயர் சிலைக்கு ஐயாயிரம் லிட்டர் வந்து பாலபிஷேகம் இந்த வாட்டி சித்திரை ஒன்றாம் தேதி வந்து பண்ணாங்க. சித்திரை ஒன்று அன்னைக்கு கோவிலில் நிறைய கூட்டம் இருந்ததுனால எங்களால் வீடியோ எடுக்க முடியல. இது முன்கூட்டியே எடுத்த வீடியோ. ஸோ அவ்வளோ நிறைய சிலைகள் இருக்கும். பார்க்கவே வந்து இந்த ஆஞ்சநேயர் கோயில் செம சூப்பராக இருக்கும். இந்த லட்சதீபம் அன்னைக்கு முன்கூட்டியே வந்து இடத்தெல்லாம் பிடிச்சி வெளியூர்ல இருந்து கடை போடுவாங்க. ஸோ நிறைய கடைகள் இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு இந்த கிளிப்பு, கம்மல், அப்புறம் பொட்டு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே நிறைய காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் நிறையா இருக்கும். அப்புறம் நிறைய தின்பண்டங்கள், இந்த டெல்லி அப்பளம்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, டெல்லி அப்பளம், அப்புறம் பஜ்ஜி, பக்கோடா, ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே நிறையா இருக்கும். விளையாடுறதுக்கும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ ஒரு மாதம் ஃபுல்லாக வந்து லட்சதீபம் போகும். அவ்வளோ ஜாலியாக இருக்கும் எங்களுக்கு.
ஏய். இன்னொன்னு இன்னொன்னு என்ன? ஆ அச்சோ.
இந்த கைது இதுல இருந்து ஏதாவது ஒரு மரமாவது கிடைக்கும் பாருங்க. வா நீ இங்க இங்க சுமதி அக்கா.
சித்தி சித்தி சித்தி, இந்த கேம் இந்த கேம் ஒன்ஸ் மோர். இந்த கேம் நான்
கடைசியில் இதில் பந்து போட்டு விளையாடி டெடி பியர் வாங்கலான்னு பார்த்தா எங்களுக்கு வடிகட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க.
கட்டி கொடுத்துட்டாங்களா நம்மளுக்கு? ஹாய் பாபு.
ஒவ்வொரு வருடமும் லட்சதீபம் எப்போ வரும்னு ரொம்ப காத்துக்கிட்டு இருப்போம். இந்த முறையும் வந்து லட்சதீபம் வந்து அட்டன் பண்ணியாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய வந்து கடைகள்லாம் இருந்துச்சு. பர்ச்சேஸ்லாம் பண்ணிவிட்டு நம்மளுக்கு பிடிச்ச டெல்லி அப்பளம், இந்த காலிஃப்ளவர் பகோடாலாம் சாப்பிட்டுட்டு விளையாட்டு சில விளையாட்டுகள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் விளையாடிட்டு ஜாலியாக வந்து இருந்தோம். இவ்வளோ பெரிய ஒரே இடத்துல பார்க்குறப்ப வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
ஏமா இதுல இல்லம்மா, பாரு பானிபூரி வாங்கலாம்.
ஸோ ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். அஜி பவனாவும் செம்மையாக வந்து ரைட்லாம் போயிட்டு என்ஜாய் பண்ணாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். Thanks for வாட்சிங்.